ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மைசூர் தசரா எக்ஸிபிஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். மைசூர் பேலஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த எக்ஸ்போ அமைஞ்சிருக்கு. இந்த எக்ஸ்போக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம்னா ஒரு பெரிய கிரவுண்டில் கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. என்ட்ரி டிக்கெட் ப்ரைஸ் குழந்தைங்களுக்கு இருபது ரூபாய், பெரியவங்களுக்கு முப்பத்தைந்து ரூபாய். உள்ள நுழைஞ்சினையுமே பார்த்தோம்னா நம்மளை வரவேற்கிற மாதிரி வண்ணமயமான செயற்கை மலர்களால் இந்த மாதிரி டவர், அப்புறம் பிங்க் கலரில் வாத்துகள், இதை எல்லாமே ரொம்பவுமே அழகாக ஃபோட்டோ பாயிண்ட்ஸ் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலி தசரா எக்ஸ்போங்கிற பேரை பார்த்துட்டு உள்ளே போனோம்னா தசரா கொண்டாட்டங்கள் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை காட்சிப்படுத்தியிருப்பாங்க போல். ஸோ இன்றைக்கி நாம் அதையெல்லாம் நல்லா டீட்டெயில்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு தான் உள்ளே வந்தோம். அந்த விதத்தில் நமக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான். ஏன்னா தசரா சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அங்கே பார்த்த மாதிரி தெரியலை. பட் இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நாம் பார்த்து ரசிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த தசரா எக்ஸ்போவில் நம்ம எல்லோரையும் கவரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு சில ஹைலைட்ஸை மட்டும் இந்த வீடியோவில் நாம் மேற்கொண்டு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம ஊர்களில் போடுற எக்ஸ்போவில் வழக்கமாக நாம் பார்க்கக்கூடிய scary house, snowland and gun shooting எல்லாமே இங்கேயும் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சந்தோஷமாக விளையாடுற மாதிரி நிறைய கேம்ஸும் இருக்குது. ஒவ்வொரு கேமுக்கும் பார்த்தோம்னா fifty to hundred rupees per head charge பண்ணுறாங்க. இன்னும் என்னென்ன கேம்ஸ் எல்லாம் இருக்குங்கிறத அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு வரலாம் வாங்க.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Flying, get on board. We're smiling on top of the world. Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind.
இந்த கேம்ஸ் எல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு வரும்போது கண்டிப்பாக பசியாக இருக்கும். ஸோ இங்கே சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தோம்னா எல்லா விதமான North Indian and South Indian food and snacks அவைலபிளாக இருக்குது. பட் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு அழகான அரண்மனை மாதிரி செட் போட்டிருக்காங்க. உள்ளே போய் பார்த்தோம்னா மைசூர் மகாராஜா அரண்மனையில் இருக்கக்கூடிய தர்பார் ஹாலை செட் மாதிரி போட்டு நடுவில் ஒரு சிம்மாசனமும் வச்சு ஃபோட்டோ பாயிண்ட்டாக செட் பண்ணியிருக்காங்க. சிம்மாசனத்தில் உட்காரதுக்கு அனுமதி இல்லை, பட் முன்னாடி நின்று ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த அரண்மனை செட்டப்குள்ளே நிறைய ஸ்டால்ஸும் போட்டிருக்காங்க. அங்கே மைசூரில் ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்கக்கூடிய கைவினைப் பொருட்கள், அலங்கார பொருட்கள், வாசனை பொருட்கள், அப்புறம் மைசூர் வரலாறு சம்மந்தப்பட்ட புத்தகங்களும் நமக்கு கிடைக்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த எக்ஸ்போவில் இன்னும் ஏகப்பட்ட ஸ்டால்ஸ் வெளியிலையும் இருக்குதுங்க. இதுக்கப்புறம் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த தசரா எக்ஸ்போவோட ஹைலைட்ஸாக எங்களுக்கு தோணுதுங்க.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through. Flying, get on board. We're smiling on top of the world. Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight. Fly forever if you keep it tight. Love the world, but keep the sky on your mind. Flying, get on board. We're smiling on top of the world. Flying, get on board. We're smiling on top of the world.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you.
இந்த எக்ஸ்போ நெக்ஸ்ட் மந்த், அதாவது January three two thousand twenty five வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி மைசூர் போகிறவங்க Mysore palace பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்போவை கண்டிப்பாக ஒரு தடவை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த எக்ஸ்போவோட timings three thirty P M to ten P M. Okay friends, நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோக்கு ரெடி ஆயிருங்க.